இஸ்லாமிய மார்க்கம் என்பது மூட நம்பிக்கையை அடியோடு வேறெறுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாத்தினுடைய எந்த இடத்திலும் மூட நம்பிக்கை இருக்கவே இருக்காது அத்தனை பெரிய தெரிவார்ந்த அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம் அதே நேரத்தில் இன்றைக்கு முஸ்லிம்களில் சிலர் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை சரியாக விளக்காமல் அவர்களே மூட நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதில் குறிப்பாக இந்த சஃபர் மாதம் பொதுவாக சஃபர் மாதத்திற்கு இன்னொரு பேர் என்னன்னா பீடை மாதம் பீடைன்னு சொன்னா எந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது உதாரணத்துக்கு வந்து இந்த மாற்று மத சகோதரர்கள் வந்து ஒரு மாசத்தை வச்ச ஒரு ஆடி மாசம் வைங்களேன் ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது நகை வாங்கக்கூடாது ஒரு நல்ல காரியங்களை செய்யக்கூடாது என்றெல்லாம் எப்படி அந்த மாதத்தின் மீது ஒரு நம்பிக்கையோடு நற்காரியங்களை அந்த மாதத்துல செய்யக்கூடாது என்ற புரிதல் அவர்கள் இருக்கிறார்களோ அதுபோல முஸ்லிம்களில் சிலர் சஃபர் மாதம் என்பது பீடை மாதம் அந்த மாசத்துல கல்யாணம் வைக்கக்கூடாது கூடாது நல்ல காரியங்கள் நடத்தக்கூடாது அது அதுல நம்ம எது செஞ்சாலும் நமக்கு உருப்படாது என்கிற மாதிரியான ஒரு புரிதலில் இருக்கிறார் உண்மையிலேயே இஸ்லாத்துல அது மாதிரி ஒரு நாளையோ ஒரு நேரத்தையோ நல்ல நேரம் நல்ல நாள் நல்ல மாதம் என்று ஏதாவது ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குதா இஸ்ராத்துல நல்ல நேரம் நல்ல மாதம் கிடையாது உலகத்துல ஒரு மனுஷன் ஒரு நொடியில பிறக்குறான் அதே நொடியில பல கோடிக்கணக்கான நபர்கள் இறக்கத்தான் செய்யறான் இதுல யாருக்கு நல்ல நேரம் யாருக்கு கெட்ட நேரம் எந்த புரிதலில் இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தை விளங்காமல் இஸ்லாத்தினுடைய தனித்தன்மையை புரியாமல் இன்றைக்கு முஸ்லிம்களில் சிலர் இது போன்ற மூட நம்பிக்கையை செய்து கொண்டிருக்கார்கள் இது யாருடைய கலாச்சாரம் இது இஸ்லாத்துல சொல்லப்பட்டதா இது பிற மதத்தவர்களுடைய கலாச்சாரம் நபிகளார் சொன்னார்கள் கவுமின் யார் ஒரு சமுதாயத்தை காப்பி அடிக்கிறார்களோ பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் நீ யாரை சார்ந்தவன் நீ தூதரை சார்ந்தவனா அல்லது நீடிய அந்த சமூகத்தை சார்ந்தவன அவர்கள் ஒரு மாதத்தை அந்த நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது மீன்கறி கறி சாப்பிடக்கூடாது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை போல நீயும் பேசினால் நீ யார் நீ முஸ்லிம் இந்த பேச்ச பேசாத இந்த மாதத்தில் இதை சாப்பிடக்கூடாது இந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது நீ பேசாத ஏன் அப்படி சொல்வதற்கு கூட நீ தகுதியற்றவன் தூதரை பின்பற்றாதவன் அப்ப நபிகல்லாயு செல்லலாக வளைவ செல்ல மன்னவர்கள் இந்த மார்க்கத்தில் எந்த இடத்திலும் மூட நம்பிக்கையினுடைய வாசலை இழுத்து மூடக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது அந்த மார்க்கத்தில் இறைவன் நம்மை இருக்க செய்ததற்கு இறைவனுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும் அதே நேரத்தில் இது போன்ற மூட நம்பிக்கையிலிருந்து நாமும் விலகி நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களை தெளிவுபடுத்தக்கூடிய வேலைகளில் நாம் செய்ய வேண்டும் என்கிற தகவலை சொல்லி நிறைவு செய்கிறேன் அக்பர்